கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும் நாள். தொழில் நோக்கத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் சகஜமான சூழல் நிலவும். புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிப்பீர்கள். மனமைதி இன்று உங்களின் சக்தியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று சிரமங்களை திறமையாக எதிர்கொள்வீர்கள். உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தை கவனியுங்கள். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் சிறந்த பலன்களை தரும் நாள். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை கவனமாக அணுகுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே சமூக நிகழ்வுகளில் நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பயணங்களில் மகிழ்ச்சியான அனுபவம் கிடைக்கும். நேரத்தை சரியாக நிர்வகிக்கவும். கன்னி ராசி நண்பர்களே இன்று உங்கள் தீர்மானங்கள் நல்ல பலன்களை தரும். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சிரமங்கள் இருக்கலாம். வாகன பயணங்களில் கவனமாக இருங்கள். துலாம் ராசி நண்பர்களே தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதார நிலைமை மேம்படும். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகளில் வெற்றி காணும் நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியூட்டும். பணியிடத்தில் உங்கள் பணிக்கான பாராட்டு கிடைக்கும். பெரிய முடிவுகளை தள்ளி வையுங்கள். தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நிகழ்வுகள் நடக்கும். பணியிடத்தில் உங்கள் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு அதிகரிக்கும். செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப உறவுகளில் சிறு சிக்கல்கள் வரும். அதை அமைதியாக கையாளுங்கள். மன உற்சாகம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பேணுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகளை கவனமாக அணுகுங்கள். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிகழும். புதிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பிறரின் கருத்துக்களை மதியுங்கள். இன்றைய நாள் அனைத்து ராசிகளுக்கும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் அளிக்கட்டும். நன்றி.